வணக்கம். தமிழன் செய்திகள். பம்மல் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கர்ம வீரர் காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு முழு உருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வரும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு பம்மல் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே காமராஜரின் முழு உருவ சிலை திறப்பு விழா பம்மல் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அப்துல் காதர் தலைமையில் நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான RS Senthilkumar கலந்து கொண்டு காமராஜரின் முழு உருவ சிலையை திறந்து வைத்து காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் சிபிஐ டிஎஸ்பி ஹோமித்குமார் தலைமையிலும் மடப்புரம் இந்து அறநிலையத்துறை செயல் அலுவலகம் மற்றும் கோயிலை சுற்றியுள்ள பகுதிகள் அஜித்குமார் தாக்கப்பட மாணவர்கள் விடுதியின் பின்புறம் உள்ள புளியந்தோப்பு ஆகிய பகுதிகளில் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகருக்கு வருகை புரிந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் நகருக்கு வருகை புரிந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் பெருந்தலைவர் காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்து சிறப்பு துறை சார்ந்த அரங்கில் மனுக்கள் பதிவு செய்வதை பார்வையிட்டு மனுதாரர்களுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலையை திறந்து வைத்து எல். இளையபெருமாள் அவர்களின் திருவுருவ சிலையுடன் கூடிய நூற்றாண்டு அரங்கை திறந்து வைத்து பார்வையிட்டார். ஆனைமலை அடுத்த கோட்டூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மத்திய ரிசர்வ் படையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். கோயம்புத்தூர் வெள்ளலூர் பகுதியில் இருந்து மத்திய அதிவிரைவு படை போலீசார் 142 பேர் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை அருகே உள்ள கோட்டூர் காவல் நிலையத்திற்கு வருகை புரிந்தனர். இதனையடுத்து கோட்டூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் எந்தெந்த பகுதிகள் பதட்டமான பகுதிகள் எனவும், மேலும் அடிக்கடி பிரச்சினை கலவரம், ஜாதி மோதல்கள் போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சினைகள் உள்ளதா என கோட்டூர் காவல் நிலையத்தில் கேட்டறிந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் நவல்பூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் 85ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் பொங்கல் விடும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் நவல்பூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் 85ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் பொங்கவிடும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பாலாற்றின் கரையில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் காட்சியளித்தபடி பக்தர்கள் பால்குடங்களை சுமந்தபடி ஊர்வல நிகழ்ச்சி நடைபெற்றது.
கோயம்புத்தூர் மாவட்டம் மீனாட்சிபுரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தமிழக கேரள எல்லையை ஒட்டியுள்ள மீனாட்சிபுரத்தில் அகில இந்திய நாடார் நலசங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்தநாள் விழா மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை கொடிசியாவில் வரும் ஜூலை 18ஆம் புத்தக திருவிழா துவக்கப்படவுள்ளது. கோவை மாவட்ட நிர்வாகம், பள்ளிக் கல்வித்துறை, கொடிசியா இணைந்து நடந்து 9வது ஆண்டு கோயம்புத்தூர் புத்தக திருவிழா 2025 கொடிசியா வளாகத்தில் ஜூலை 18ஆம் தேதி முதல் ஜூலை 27ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு ஒசூர் சாலையில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர் புத்தக திருவிழா தலைவர் ராஜேஷ், துணைத் தலைவர் முத்துக்குமார், கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், கௌரவ செயலாளர் யுவராஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினார். கோவையில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் உள்ள ஆசிரம் பள்ளியில் காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்கள் காமராஜரின் இலவச கட்டாய கல்வி, பள்ளிகள் சீரமைப்பு, தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, மின்சார உற்பத்தி போன்ற தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற காமராஜரின் முக்கிய திட்டங்களை பதாகைகளாக கையில் ஏந்தியபடி காமராஜர் வேடமணிந்த மாணவர்கள் தமிழ்நாடை வரைபடமாக தத்ரூபமாக அணிவகுத்து நின்றனர். கோவை தெற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பில் செல்வபுரத்தில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பில் விழா மேடை அமைத்துக் கொடுக்கப்பட்டது. கோவை தெற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பில் செல்வபுரத்தில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பில் விழா மேடை அமைத்துக் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முதலாவதாக கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை தலைமை ஆசிரியர் தேவசகாயம் வரவேற்றார். இந்த நிகழ்வில் சிறப்பழைப்பாளரான DGERட்டின் மாருதி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி விழா மேடையை திறந்து வைத்தார். தருவைக்குளம் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணாக்கர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. தருவைக்குளம் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக தருவைக்குளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 2024-2025 கல்வியாண்டில் அதிக மதிப்பெண் பெற்ற 10ஆம் வகுப்பு மாணாக்கர்கள் 4 பேருக்கு தங்க நாணயங்களும் 8 பேருக்கு வெள்ளி நாணயங்களும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற ஒரு மாணவருக்கு வெள்ளி நாணயம் வழங்கப்பட்டது. Thoothukudi Holy Cross Home Science கல்லூரியில் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. Thoothukudi Holy Cross Home Science கல்லூரியில் காமராஜர் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வு அருட்சகோதரி முனைவர் ரூபா அவர்களின் தலைமையிலும் துணை முதல்வர் MS Madhuravalli அவர்கள் தலைமையிலும் காமராஜர் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. கல்லூரி மாணவிகளின் முயற்சியில் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி சிவாந்தகுளம் தூத்துக்குடி மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, புத்தகம், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கல்லூரி முதல்வர், துணை முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது. கோவையில் அடித்த சூறைக்காற்றில் வேருடன் சாய்ந்த மரத்தின் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் காட்சிகள் அங்கு ஒரு வீட்டில் பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது.
கோவை மாவட்டம் முழுவதும் கடந்த 10 நாட்களாக அடித்து வீசும் சூறைக்காற்றால் பல்வேறு பகுதிகளில் மின்கம்பங்கள் சாயத் தொடங்கின. மேலும் சில பகுதிகளில் பலத்த காற்று காரணமாக மரங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்தது. இந்த காட்சிகள் அங்கு ஒரு வீட்டில் பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரியில் காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் காமராஜர் படத்திற்கு பூக்கள் தூவி மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வீரவணக்கம் செலுத்தினர். காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ மற்றும் விளவங்கோடு எம்எல்ஏ டாக்டர் தாரகை காத்பாட், காங்கிரஸ் கட்சியின் குமரி மேற்கு மாவட்ட தலைவர் பினுல்லால் சிங், வட்டார தலைவர் ரவிசங்கர், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில துணைத் தலைவர் டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ், குழித்துறை அருள் மற்றும் திவாகர், காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் ஜோஸ் லால் உட்பட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் குழித்துறை பகுதியில் காமராஜர் படத்திற்கு பூக்கள் தூவி மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வீரவணக்கம் செலுத்தினர். மயிலாடுதுறையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்ற நடைபயண ரோடு ஷோ நிகழ்ச்சியில் கொட்டு மழையை பொருட்படுத்தாமல் மழையில் நனைந்தவாறு பொதுமக்களை சந்தித்த முதலமைச்சர் மனுக்களை பெற்றார். மயிலாடுதுறையில் உள்ள பூம்புகார் சாலையில் இருந்து கச்சேரி சாலை வரை 4 கிலோமீட்டர் தூரம் இரவு 7:30 மணியளவில் ரோடு ஷோ நிகழ்ச்சியாக நடைபயணமாக நடந்து சென்று பொதுமக்களையும் விவசாயிகளையும் சந்தித்து மனுக்களை பெற்றார். இந்நிலையில் திடீர் என்று மழை பெய்த நிலையிலும் மழையின் உதவியாளர்கள் குடைபிடித்துக் கொண்ட போதும் மழையில் நனைந்தவாறும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொதுமக்களை சந்தித்து கைகுலுக்கி மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்ன வேப்பம்பட்டு பகுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவசவுந்தரவள்ளி, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் எம்எல்ஏ கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை துவக்கி வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்ன வேப்பம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற முகாமில் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி அவர்களும் ஜோலார்பேட்டை எம்எல்ஏ தேவராஜ் அவர்களும் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினை தொடங்கி வைத்தார். இதில் தனித்துணை ஆட்சியர் சதீஷ்குமார், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் சுமதி, தோட்டக்கலை இயக்குநர் தீபா, ஒன்றிய குழு தலைவர் சத்யா சதீஷ்குமார், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஹந்திலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரியகரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா தலைமை ஆசிரியர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் கந்தளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரியகரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா மற்றும் கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா தலைமை ஆசிரியர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெரியகரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வினோத்குமார் மாணவர்களுக்கு 16 மிதிவண்டிகளை அளித்தார். மேலும் இவ்விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, சிலம்பம், கராத்தே, குழுப்பாடல், பேச்சுப் போட்டி, காமராஜர் வேடம் என பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
குன்றத்தூர் நகராட்சி மற்றும் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூரில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார். குன்றத்தூர் நகராட்சி மற்றும் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசிய தாமோ அன்பரசன், நடைபெறும் முகாம்களில் மக்கள் மனுக்களை கொடுக்கலாம் என்றும், இதில் இன்னும் 45 நாட்களுக்குள் கொடுக்கும் மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்படும் எனவும் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்த நந்தம்பாக்கம் சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பில் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்த நந்தம்பாக்கம் சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பில் காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா நந்தம்பாக்கம் ஊராட்சியில் கொண்டாடப்பட்டு பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சிறப்பழைப்பாளர்களாக தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ், மாநில பொதுச் செயலாளர் VSV Ravi, Nandambakkam ஊராட்சி மன்ற தலைவர் SM Muthuraman ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகளை வழங்கினர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றியம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 48 மணி நேர வேலைநிறுத்தம் நடைபெற்றது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 48 மணி நேர வேலைநிறுத்தம் நடைபெற்றது. இதற்கு மாவட்ட தலைவர் ரவி தலைமை தாங்கினார். இதில் சிறப்பழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் அண்ணா குபேரன், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க வடசென்னை மாவட்ட தலைவர் சிவக்குமார், தென்சென்னை மாவட்ட தலைவர் கோபி, மாவட்ட தலைவர் அப்பாஸ் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். சென்னையில் தமிழக முதல்வருக்கு தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம் நன்றி தெரிவித்தனர். சென்னை தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான ஒற்றை சரள முறை அமல்படுத்த தமிழக முதல்வருக்கும் துறையின் அமைச்சர், துறை செயலாளர் மற்றும் விடுதி சார்ந்த அலுவலர்களுக்கும் தொடர்ச்சியாக மனு அளித்து வந்த நிலையில் தமிழக முதல்வர் எங்கள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு எளிமை ஆளுமை திட்டத்தின் கீழ் விடுதிகளுக்கு உரிமை வழங்குதல் திட்டத்தினை வகுத்து கொடுத்த நிலையில் முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன் மற்றும் நிர்வாகிகள் தலைமையின் ராமாவரம், கிண்டி, டி நகர், தேனாம்பேட்டை, முகப்பேர் வரை விடுதி சம்பந்தமான அனைத்து அரசு அலுவலகம் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி நன்றி தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் தாஸ்புரா கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீகங்கையம்மனுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் தார்புரா கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீகங்கையம்மனுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலைகள் அமைத்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், தனபூஜை, நவகிரக ஹோமம், மகா பூர்ணாகதி செய்து 108 ஓம திரவியங்கள் கொண்டு பூஜிக்கப்பட்ட புனித கலச நீர் கோபுரத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளர்களாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான சேட்டு கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
கோவை சொக்கம்புதூர் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். கோவை மாநகராட்சி சொக்கம்புதூர் மின் மயானம் அருகே குப்பை தரம் பிரிக்கும் மையத்தால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசி தருவதாகவும் அதனால் மூச்சு திணறல் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு வரும் நிலையில் தற்போது கழிவுநீர் சுத்திகரிப்பு மையமும் அமைத்தால் அதிகப்படியான துர்நாற்றம் வீசும், அதிகப்படியான மாசு, நிலத்தடி நீர் பாதிப்பு போன்றவை ஏற்படும் என்றும் மேலும் பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படும் என கூறிய பகுதி மக்கள் 30க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திருவண்ணாமலையில் காமராஜர் அறக்கட்டளை சார்பில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்தநாள் விழாவினை வெகு சிறப்பாக கொண்டாடினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதுப்பாளையம் ஒன்றியம் சி. கெங்கம்பட்டு கிராமத்தில் இயங்கி வரும் காமராஜர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஏழுமலை தலைமையில் பழைய அரசு மருத்துவமனை அருகில் உள்ள கர்ம வீரர் காமராஜர் அவரது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். கோவையில் பிஎஸ்ஜி பாலிடெக்னிக் கல்லூரியில் நிறுவனம் தினம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கோவையில் பிஎஸ்சி பாலிடெக்னிக் கல்லூரி நிறுவனம் தினம் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் பிஎஸ்ஜி பாலிடெக்னிக் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் வி. கிரிராஜ் வரவேற்றார். பிஎஸ்சி அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எல். கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்து பேசினார். மேலும் விழாவில் தலைமை விருந்தினராக இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகத்தின் முன்னாள் திட்ட இயக்குநரும் சந்திராயன் 1 மற்றும் மங்கள்யான் திட்ட இயக்குநருமான டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அருகில் கிராம மக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தித்து உரிமைய நியாயம் கேட்டு மனு கொடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அருகில் உள்ள கருணாம்பதி கிராமத்தில் வசிக்கும் ஒரு ஆதிதிராவிட திருமணமான பெண்ணை அதே ஊரில் வசிக்கும் கவுண்டர் இனத்தை சேர்ந்த ஹரிச்சந்திரன் என்பவர் பலாத்காரம் செய்ய முயற்சித்த போது அருகில் இருப்பவர்கள் காப்பாற்றி சம்பந்தப்பட்டவரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து இருக்கிறார்கள். ஆனால் அவர் மீது வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யாமல் ஒரு சாதாரண பிரிவில் வழக்கு பதிவு செய்திருப்பதாக கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தித்து உரிய நியாயம் கேட்டு மனு கொடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரேஷ் அசோக் அவர்கள் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரேஷ் அசோக் அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் 12 மனுக்கள் பெறப்பட்டு சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்களுடன் பேசி நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இயல்பாகவே அன்போடு பேசி பொதுமக்களிடம் கரிசலத்தோடு விசாரித்து நடவடிக்கை எடுப்பது பாராட்டுக்குரியது. கிருஷ்ணகிரி KRB அணையில் இருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. கிருஷ்ணகிரி KRB அணையில் இருந்து முதல் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்து மலர் தூவினார். இதன் மூலம் KRB அணையின் பாசன பகுதிகளான பெரியமுத்தூர், தளிஹள்ளி, குண்டேக்குப்பம், திம்மாபுரம், குண்டலம்பட்டி, காவேரிப்பட்டினம், மிட்டஹள்ளி, பாளைகுழி போன்ற 16 ஊராட்சிகளில் 912 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறுவது விவசாயிகள் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பின் சார்பில் மாவட்ட அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக எதிரில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பின் சார்பில் புதியதாக அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் வட ஆண்டப்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மோகன், வழக்கறிஞர் மற்றும் ஆனந்த் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தினை ரிப்பன் வெட்டி மற்றும் குத்துவிளக்கேற்றி அலுவலகத்தினை திறந்து வைத்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் கிராம மக்களுக்கு தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். பெரம்பலூர் மாவட்டம் லெப்பைக்குட்டிக்காடு பேரூராட்சிக்கு உட்பட்ட ஜமாலியா நகர் பகுதியில் வசித்து வரும் மகளின் சுமார் 50 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் 301 நபர்களுக்கு இரண்டாம் கட்டமாக இலவச வீட்டுமனை பட்டாக்களை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் வழங்கினார். சிவகங்கையில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற கிராவல் குவாரியை மூட கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள உறுதிக்கோட்டை, குமாரவேலூர், சினாமங்கலம், திட்டுக்கோட்டை, புளியந்தப்பட்டை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ஏற்கனவே இப்பகுதி பல்வேறு கிராவல் குவாரியை தொடர்ந்து தற்போது 5 ஏக்கரில் புதிய கிராவல் குவாரி துவங்கியுள்ளனர். இவர்கள் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக ஆழத்திற்கு மண் எடுப்பதாலும் கண்மாய் வரத்து கால்வாய்கள் அருகே குவாரி இருப்பதாலும் மழைநீர் கண்மாய் வராமல் குவாரி பள்ளங்களில் நின்று விடுவதாலும் உடனடியாக கிராவல் குவாரியை மூட வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வாராப்பூரில் உங்களின் ஸ்டாலின் திட்ட முகாமினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வாராப்பூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முன்னதாக காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜரின் திருவுருவப்படத்திற்கு அமைச்சர் பெரியகருப்பன் மலர்தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து முகாமினை பார்வையிட்ட கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஏராளமான பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். கோவையில் காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழாவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை கொண்டாடி மகிழ்ந்தனர். கோவை சௌரிபாளையம் பகுதி உடையார்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் காமராஜர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள் விழா கோவை உப்பளிப்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதற்கு பாரத மாதா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் தலைமை தாங்கினார். உப்பளிப்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கருணாகரன் வரவேற்று பேசினார். செங்கல்பட்டு மாவட்டம் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் செங்கல்பட்டு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நகரத் தலைவர் பாஸ்கர் வரவேற்புரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி பால்ராஜ் OBC மாநில பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளர்களாக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி கலந்து கொண்டு கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சார்பில் வருகின்ற 21, 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் கோவை மற்றும் திருப்பூரில் தமிழ்நாடு தைவான் தொழில்நுட்ப ஜவுளி மாநாடு நடைபெறவுள்ளது.
திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சார்பில் வருகின்ற 21, 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் கோவை மற்றும் திருப்பூர் தமிழ்நாடு தைவான் தொழில்நுட்ப ஜவுளி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் தைவான் நாட்டை சேர்ந்த உற்பத்தியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட 15 பேர் கொண்ட குழுவினர் வருகை தரவுள்ளனர். இதில் இந்தியாவில் குறிப்பாக ஆயத்த ஆடை உற்பத்தியில் திறந்த விளங்கக்கூடிய கோவை மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட நகரங்களில் செயற்கை நூல் ஆடைகள் மற்றும் சிந்தடிக் ஆடை உற்பத்தியை அதிகரிக்க மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் மற்றும் தொழில்முறை பயிற்சிகள் குறித்து கலந்துரையாட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை நகரம் அண்ணா சிலை அருகே அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை நகரம் அண்ணா சிலை அருகே அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான KC Veeramani, Tiruvannamalai கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ். ராமச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அஸ்தினாபுரம் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மறைந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாளை தவெக நிர்வாகிகள் வெகு விமரிசையாக கொண்டாடினர். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பகுதி கழக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மறைந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு தவெக நிர்வாகிகள் விஜய் பிரசாந்த், சந்தோஷ்குமார், ஹரிகிருஷ்ணன், ராஜேஷ், சதீஷ், வெங்கடேசன், அருண் ஆகியோரது ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் நகராட்சியில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் நகராட்சியில் பணிபுரியும் துப்புரவு தொழிலாளர்களின் பிரச்சினைகளை பல ஆண்டுகளாக சரி செய்யாத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற இந்த காத்திருப்பு போராட்டத்தை பொன்னுசுவாமி தலைமை வகித்தார். போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் காசி, மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட பொருளாளர் அருள்முருகேசன், சின்னத்தம்பி, சங்கர், தமிழரசன், நரசிம்மா மாது, காவேரி மாதேஸ்வரி கலந்து கொண்டு துப்புரவு தொழிலாளர்கள் 9 கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் மாநகராட்சி அலுவலகத்தில் காத்திருக்கும் போராட்டம் நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கல்வி தந்தை கர்மவீரர் காமராஜர் அவர்கள் 123வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் கணக்கம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கல்வி தந்தை கர்மவீரர் காமராஜர் அவர்கள் 123வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அறிவியல் கண்காட்சி மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்லாசிரியர் விருது மற்றும் அரசு தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் மற்றும் கட்டுரை, ஓவியம், கவிதை, திருக்குறள், சிலம்பாட்டம் போன்ற பல போட்டிகளில் கலந்து கொண்டு சாதனை படைத்த மாணவர்கள் சந்தித்து திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar கலந்து கொண்டு இந்த விழாவினை துவக்கி வைத்து நினைவு பரிசுகளையும் வழங்கினார். தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் அன்னை VG Saravanan தலைமையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாளினை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் அன்னை VG Saravanan தலைமையில் கழக நிர்வாகி டேவிட் செல்வன் முன்னிலையில் முக்காணி கிளை செயலாளர் பிச்சையா ராஜா மற்றும் அகில இந்திய விஜய் மக்கள் இயக்க ஸ்ரீவை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம் ஏற்பாட்டில் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களில் ஒருவரான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாளினை முன்னிட்டு முக்காணி ரவுண்டானா பகுதியில் உள்ள அவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கப்பட்டது.
கோவையில் வீட்டிற்குள் நுழைந்த பாம்பை உள்ளே நுழைய விடாமல் தடுத்த வளர்ப்பு நாய்களின் வீடியோ வைரலாகி வருகிறது. கோவை காரைமடை கண்ணார்பாளையம் அர்ச்சனா அவென்யூ பகுதியைச் சேர்ந்தவர் மனோஜ். இவரது வீட்டில் இரு நாய்களை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் நேற்று இவரது வீட்டு முன் காம்பவுண்டிற்குள் சுமார் 6 அடி நீளமுள்ள சாரை பாம்பு ஒன்று வந்துள்ளது. பாம்பு வருவதைக் கண்ட வளர்ப்பு நாய்கள் பாம்பை வீட்டினுள் வரவிடாமல் தொடர்ந்து தடுத்து தொடர்ந்து குரைத்தோடும் பாம்பை விடாமல் தாக்கியது. இது குறித்த வீடியோ காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தமிழ்நாடு முக்குலத்தோர் பசும்பொன் பேரவை மாநில தலைவர் பசும்பொன் பாலு தலைமையில் மனு அளித்தார். திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் தமிழ்நாடு முக்குலத்தோர் பசும்பொன் பேரவை மாநில தலைவர் பசும்பொன் பாலு தலைமையில் மனு அளித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, காங்கேயம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தனியார் கடையில் உணவு அருந்த பசும்பொன் பாலு சென்றபோது அங்கு வந்த இன்ஸ்பெக்டர் பசும்பொன் பாலுவின் மொபைல் போனை வாங்கி சென்றதாகவும், பின்னர் காவல் நிலையத்தில் பல மணி நேரங்கள் உட்கார வைத்து அவமரியாதை செய்ததாகவும் தெரிவித்தார். எனவே காவல்துறை இன்ஸ்பெக்டர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தார். காட்டுமன்னார் கோயில் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அறந்தாங்கி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேற்று சிதம்பரம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை தொடங்கி வைத்தார். இதில் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் 15 துறைகளை சார்ந்த அதிகாரிகளுக்கு பங்கு பெற்று 43 கோரிக்கைகளுக்கு 45 நாட்களில் தீர்வு காணும் வகையில் மனுக்கள் பெறப்பட்டன. தென்காசி ஜூலை 19 மற்றும் 20 வர்த்தக கண்காட்சி நடைபெறுகிறது. தென்காசி ஜூலை 19 மற்றும் 20 வர்த்தக கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த மாபெரும் தொழில் மற்றும் வர்த்தக கண்காட்சி 150க்கும் மேற்பட்ட தொழில் வர்த்தக ஸ்டால்கள், நிறுவனங்கள், புதிய கண்டுபிடிப்புகள், தொழில் நிபுணர்களின் நேரடியாக பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர். கோவை விமான நிலையத்தில் பயணியுடன் ரெட்கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆபாச வார்த்தைகளால் பேசி தகராறில் ஈடுபட்ட பரபரப்பு செல்போன் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. கோவை விமான நிலையத்தில் இருந்து பயணி ஒருவர் ரெட்கால் டாக்ஸி நிறுவனத்தில் கார் புக் செய்துள்ளார். அப்பொழுது CNG பொருத்திய கார் வேண்டாம் என்று பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் அங்கு வந்த ரெட் டாக்ஸி கார் ஓட்டுநர் அந்த பயணியின் பதிவு செய்த தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து வாகனம் வந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த காரில் விமான பயணி தனது மனைவியுடன் ஏறும்போது காரில் கேஸ் வாசனை வந்துள்ளது. இது குறித்து ஓட்டுநரிடம் கேள்வி எழுப்பிய பயணி தனக்கு இந்த வாகனம் வேண்டாம் என்று கூறியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த ரெட் கால் டாக்ஸி ஓட்டுநர் ஆபாச வார்த்தைகளால் பேசி தகராறில் ஈடுபட்டுள்ளார். தற்பொழுது அந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருப்பூர் அம்மாபாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் திருமுருகன் பூண்டியில் செயல்பட்டு வரும் அம்மாபாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாள் விழா, உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வக துவக்க விழா மற்றும் மாணவர்கள் பொறுப்பேற்பு விழா என முப்பெரும் விழா பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் 20 கம்ப்யூட்டர்கள் அடங்கிய உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகத்தை திருமுருகன் பூண்டி நகராட்சித் தலைவர் நாகுமார், அவிநாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் கோ மணிவண்ணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஆணிவார ஆஸ்தானம் இன்று நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ஆணிவார ஆஸ்தானம் இன்று நடைபெற்றது. இதனையொட்டி திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் இருந்து கொண்டு வரப்பட்ட வஸ்திரங்கள் ஏழுமலையானுக்கு கொண்டு வரப்பட்டு பெரிய ஜீயர் சுவாமி மாடத்தில் வைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu, EO Shyamala Rao, கூடுதல் EO Venkaiah Chowdhury மற்றும் அதிகாரிகள் பட்டு வஸ்திரத்தை மடத்தில் இருந்து ஊர்வலமாக ஏழுமலையான் கோயிலுக்கு கொண்டு சென்று சமர்ப்பிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து அவர்களின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து அவர்களின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன், இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கொள்கை இல்லாத கட்சி இன்றைக்கு ஓரணியில் தமிழகம் ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி மிக மோசமான ஆட்சியை நடத்தி வருகின்றனர் என தெரிவித்தார். ஈரோடு பேருந்து நிலையத்தில் புதிய கூட்டுறவு call taxi and auto booth திறப்பு விழா நடைபெற்றது. ஈரோடு பேருந்து நிலையத்தில் புதிய கூட்டுறவு call taxi and auto booth திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கோவாப் டாக்ஸி துணைத் தலைவர் தங்கதுரை செய்தியாளர்களிடம் பேசும்போது, அழைப்பு எண் 21232123 இதன் மூலம் எண்ணை அழைத்தால் டாக்ஸி குறைந்தபட்சம் 3 கிலோமீட்டர் 89 ரூபாய் மட்டுமே, கூடுதல் கிலோமீட்டருக்கு 21 ரூபாய், ஆட்டோ 3 கிலோமீட்டருக்கு 59 ரூபாய் மட்டுமே. மிக குறைந்த கட்டணத்தில் பாதுகாப்பான பயணத்தை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்ட காவல் அலுவலகத்தில் வாராந்திர பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு விவேகானந்தா சுக்லா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவல் அலுவலகத்தில் வாராந்திர பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு விவேகானந்தா சுக்லா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இக்குறைதீர்வு கூட்டத்தில் பொதுமக்களிடம் மொத்தமாக 32 மனுக்கள் பெறப்பட்டன. மனுக்களை விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தெரிவித்தனர். வேலூரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை அமைச்சர் துரைமுருகன் தொடங்கி வைத்தார். வேலூர் மாநகராட்சி காட்பாடி தொகுதிக்கு உட்பட்ட செங்கோட்டை பகுதியில் திட்ட முகாமினை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மனுக்களை பெற்று தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் VR Subbulakshmi தலைமையில் நடைபெற்ற முகாமில் மாநகராட்சி ஆணையர் லட்சுமணன், மேயர் சுஜாதா ஆனந்த்குமார், துணை மேயர் சுனில்குமார், கவுன்சிலர்கள் அன்பு, சித்ரா லோகு உட்பட மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.